அ- அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கொள்கிறேன். அதோட அதாவது வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஒரு பதிவு பதிவு தான் இது. இப்போ வந்து வெளிநாடை பொறுத்தளவு நிறைய இடங்களில் அதிகளவான குளிர் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். குளிர்னால் ஒரு சாதாரண குளிர் எங்களால் தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவில் குளிர் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் அதிகூடிய குளிர் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு பயங்கரமான குளிர் அப்படின்னு தான் சொல்லி சொல்லணும். அப்போ அந்த குளிர்லையும் நாம் வந்து குளிர் அப்படிங்கிறதுக்காக நாம் வந்து எங்களோட வேலைகளை செய்ய செய்யாமல் இருக்கவே முடியாது. வே வெளி வெயிலோ மழையோ வெளி குளிரோ சூடோ நம்ம கட்டாயமாக வேலை செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம எல்லாருமே இருக்கிறோம். அதுக்கு தான் நம்ம வந்து இருக்கிறோம். அப்போ இந்த நேரத்தில் வேலை செய்கிறதுங்கிற சரியான ஒரு கஷ்டம் இருந்தாலும் வேலை செஞ்சு தான் ஆகணும். இதுங்கிறதும் உண்மை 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 தான். அப்போ அப்படி இருக்கும்போது நிறைய வீடுகளில் வந்து இப்போ அந்த குளிர்காலங்களில் அந்த குளிருக்கு ஏற்ற மாதிரிக்க நம்ம பாதுகாப்பாக இருக்கணும், குளிரில் நோய் வாய்ப்பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நிறைய வீடுகள் நிறைய விஷயங்களை செஞ்சு கொடுக்கக்கூடிய வீடுகளும் இருக்குது. அதே நேரத்தில் எவ்வளோ குளிராக இருந்தாலும் இதை இப்போ சொல்லப்போனால் தண்ணி தண்ணி வந்து சரியான ஒரு ஐஸாக இருக்கும், கையில் தொட்டு பிடிக்க முடியாது. அப்போ அந்த தண்ணியில் தான் நம்ம எல்லா வேலையும் செய்யணும் அப்படிங்கிறப்போ நமக்கு சரியான கஷ்டம். அதே நேரத்தில் ஒரு சில வீடுகளில் வந்து சுடுதண்ணி நமக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க இருக்கும். அப்போ அந்த சுடுதண்ணியில் நம்ம வேலை செஞ்சு ஓரளவுக்கு சமாளித்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து ரூமெல்லாம் அதாவது வீடெல்லாம் ஃபுல் வீடும் ஒரே குளிராக இருக்கும். ஒரு சில வீடுகளை ஒரு சில வீடுகளை வீடு முழுக்க அந்த ஹீட்டர், அதாவது அந்த வீடுக்கு சூடாக இருக்கிறதுக்கு பாவிக்கப்படுற ஒரு ஹீட்டர் ஒன்று அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அப்போ அதுவும் எல்லா வீடுகளும் இருக்கிறதுல அதுவும் வீடுகள் இருந்தாலும் அநேகமாக பணிப்பெண்கள் வேலை செய்கிற அவங்களுக்கு அந்த ஒரு வசதி இல்லாதவங்களும் இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரிக்க தான் பல கஷ்டத்துக்கு மத்தியில் தான் எங்களோட சகோதரிகள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இப்போ வந்து நம்ம வந்து கட்டாயமாக நம்ம வேலை செஞ்சும் ஆகணும், நம்ம நம்மளை நம்ம பாதுகாத்தும் ஆகணும் அப்படிங்கிக்கல இந்த ஹீட்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கட்டாயமாக எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயமா இருக்குது. அப்போ அந்த ஹீட்டரை நம்ம வந்து கட்டாயமாக தூங்கும் போது நம்ம போட்டுக்கிட்டு படுப்போம். ஏன்னா தூங்குறதுக்கு கட்டாயமாக சூடு வேணும், சூடு இல்லாட்டி தூங்க இயலாது அப்படிங்கிற ஒரு நிலவரத்தில் இப்போ அப்படி இருக்கும்போது நாம் வந்து தொடர்ந்து இந்த ஹீட்டரை தூங்க வைக்கல நம்ம போட்டுட்டு படுத்துடுறோம். ஒரு சில வீடுகளை போட்டு விடிய விடிய படுத்துட்டு இருந்தாலும் போட்டிருந்தாலும் எந்த பாதிப்பும் வரதில்லை. ஆனால் ஒரு சில வீடுகளை இதை போட்டுக்கிட்டு படுக்க ஒரு குறிப்பிட்ட அவர் ரெண்டு ஹவர் மூணு ஹவருக்கு பிறகு அது ஒன்றில் இருந்தால் அது பாரிய சேதங்களை ஏற்படுத்தி இருக்குது. இப்போ நம்ம கடந்து இப்போ பல வருஷமெல்லாம் ப நிறைய பார்த்துட்ருக்குறோம். ஹீட்டரை போட்டு அதே வாக்கில் தூங்கி அது அது வெடித்து நெருப்பு பிடிச்சி இறந்து போன எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அது சகோதரிகள் மட்டும் இல்லை, சகோதரங்களும் ரூமில் ஹீட்டரை போட்டு படுத்து படுத்து தூங்கிறாங்க. காலைல போய் தட்டி பார்க்கும்போது ஆள் இறந்து போயிட்டுருக்குறாங்க அப்படிங்கிற சந்தர்ப்ப சம்பவம் நிறைய நம்ம பார்த்துருக்குறோம். ஏன்னா அப்போ இதெல்லாம் நமக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு வேலையாக இருக்குது. இப்போ அதனால் கூடுமான வரைக்கும் ஹீட்டர் பாவிக்கிறது ஒன்றும் தவறு கிடையாது. குறிப்பிட்ட டைமில் நம்ம அதுகளை ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தூக்கம் முக்கியம், அதை விட நமக்கு உயிர் அதை விட பெரிய முக்கியம் அப்படிங்கிறனால ஹீட்டரை பாவிக்கும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக பாவிங்க. அதே மாதிரி இந்த சுடுதண்ணி அப்படிங்கிற விஷயம் ஒன்று இருக்குது. சுடுதண்ணியை நாம் வந்து சுடுதண்ணி யூஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணி முடிய, அதாவது பாவிச்சிட்டு அதுக்கு பிறகு நாம் கொஞ்சம் பச்சை தண்ணி, அதாவது ஐஸ் வாட்டரை கொஞ்சம் நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுட்டு வரணும். அது நம்ம நம்மக்கிட்ட அந்த பழக்கம் இருக்குது. ஒரு சில நேரங்கள் நம்ம மறந்துட்டு மறந்துட்டு கூட திரும்ப நம்மளே ஓப்பன் பண்ணும்போது நமக்கு அந்த கொதிக்க தண்ணி நம்ம கையில் பட்டிருக்கு, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி இப்போ இந்த வீடுகளில் இருக்கிறவங்களும் அதை பெருசாக கணக்கெடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து சுடுதண்ணியை திறந்து அவங்க யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடிட்டு போயிடுவாங்க. நாம் போய் திறக்கும் போது நமக்கு நல்லாவே அந்த கொதி தண்ணி கையில் பட்டு இந்த மாதிரி சம்பவம் சந்தர்ப்பம் நிறைய பேர் அனுபவிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். அப்போ அப்படிலாம் இருக்கும்போது நாம் வந்து இந்த குளிர்காலத்தை ரொம்ப ரொம்ப கவனமாக சுடுதண்ணி யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அதே மாதிரி ஹீட்டர் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும். இன்னொன்று நம்ம வந்து இந்த ஃபோன் சார்ஜரில் வந்து ஃபோன் சார்ஜரில் போட்டு வச்சுட்டு படுத்து கரண்ட்டால் இன்றைக்கி நிறைய சகோதரிகள் பிரச்சனை கொடுத்துருக்குறாங்க, உயிர்களை கூட இழந்திருக்கிறோம். அப்போ நம்ம ஃபோன் சார்ஜர் போட்டுட்டு நம்ம படுத்துருவோம். அந்த சார்ஜர் கரண்ட் சூடாகி கரண்ட்டில் கரண்ட் இது பண்ணி ஃபோன் வெடித்து அப்படியே இறந்து போனவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ அதனால் கரண்ட்டுங்கிறது ரொம்ப ஒரு டேஞ்சரான விஷயம். நமக்கு எவ்வளோ நன்மைகள் செஞ்சாலும் அதை விட அதிக அளவான தீமைகளும் இருக்குது. அதே மாதிரி இந்த சூடு காலத்தில் பாவிக்கிற ஹீட்டர் இதுகள்லையும் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எனவே அன்பார்ந்த உறவுகளே, குளிர்காலங்கள் ரொம்ப கஷ்டமான காலம், சமாளித்து கொள்ள முடியாத காலம் அப்படிங்கிறது உண்மை. அதுக்கேற்ற மாதிரி நாமளும் எங்களையும் பாதுகாத்துக்கிறணும். அப்போ இந்த மாதிரி விடயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காரணம் நம்மளை நம்ம வந்து வெளிநாட்டில் வந்து இருக்கிறோம், நம்ம குடும்ப உறவுகளை எங்களை நம்பி எங்கள் குடும்ப உறவுகள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் நமக்கு நாமளும் முக்கியம் அப்படிங்கிறத மனதில் கொண்டு ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்படுங்க. எல்லாருக்கும் இறைவன் துணை. நன்றி உறவுகளே.